ரமேஷ், என்ன பாட்டு பாடு பாடு பாடு.
என்ன சாமி யாருப்பா? பாட்டு பாட்டு கோடி அறிவு கொட்டுதே அரங்கம்மாளே.
உங்க அம்மாலையா அது பாட்டு?
வேற என்ன?
உங்க அம்மால கிடையாது. கோடி அருவி கொட்டுதே உன் மேலே, அப்படி பாடு.
ஓ ஊ மேலையா?
சுவாமி, என்னாச்சு சுவாமிக்கு? சுவாமி,
ஐயோ சாமி,
ஏய்,
காலைல கூட நல்லா தானே இந்த பாவி அழகாட்ட உனக்கு பேரப்பட்ட நிலைமை ஐயாப்பா. ஐயோ வேற வே சீக்கிரம் வாடா, நாளைக்கு கற்பூரம் நேற்று போய் வைங்கடா. ஐயோ என் கூட பிறந்த என் பருப்பே,
என்னடா என்னடா என் புத்தி கட்டவன பொறப்புடா.
உனக்கு எப்படிடா எம வந்தா?
நொல நொல சளி சிந்தி கீழே போடுவாங்க, வாயில் போட்டுக்கோங்களா?
இது நம்ம மூக்கு நம்ம சளிய, அத கீழே போட்டா கொரோனா வரும். ஐயோ நான் அப்பயே சொன்னேன் ஓனராண்ட, இந்த ஆளுக்கு ஆட்டோ டொக்கு இருக்குதுன்னு சொன்னேன் ஐயப்பா, கேட்காம கொண்டாந்து உட்கார வச்சாரு.
என்னடா என்னன்னு? அடா பாவி, அட்டாக்குடா அட்டாக்கு.
ஐயோ எந்த ஊருக்கு நாடகத்துக்கு போனாலும் வேனை விட்டு வந்தானே எப்பா முன்னாடி இறங்குவான். வேனை விட்டு இறங்கின உடனே எங்க சாப்பாடுன்னு கேட்பானே. முதல்ல போய் மொத பந்தியில உட்காருவியாடா ஐயப்பா. ஐயோ சின்ன இலை வச்ச இவன் கட்டைக்கு ஆகாது எப்பா, இவன் கட்டைக்கு ஆகாது. கை விட்டு கீழ்ச்சி பெரிய இலையத்தான் கேட்பானே. இன்னைக்கு கூட ரெண்டு இலை மாத்தினானே ஐயப்பா. ஐயோ சாம்பார் ரசனை இவன் கட்டைக்கு ஆகாது எப்பா, இவன் கட்டைக்கு ஆகாது. கோழிக்கறினா குழவி இடம் ஐயப்பா, ஆட்டுக்கறினா low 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 லோன்னு அழிவிடம் ஐயப்பா. ஐயோ இந்த மீன் வறுத்து வச்சா போதுமே, காராமணி கோத்துற மாதிரி கோழி கிடாசிரியடா ஐயப்பா. உனக்கு எப்படிடா எம வந்தா?
அப்படியே இஷ்டம் போட போதுடா பாவி. ஐயோ,
ஐயோ பயலுமாய் இவன் வந்த புதுசுல அந்த திண்ணையில பெண்ணு போட்டான்.
என்னடா என்னடா
அத துவர பருப்போன்னு நீ தொட்டு தொட்டு நக்கி போட்ட.
நானு
உங்க அக்காலும் எங்க அக்காலும் பேசிக்கினே ஐயோ என் ராசா எப்பயும் கருத்தாச்சு ஐயப்பா. பாண்டிச்சேரி பக்கம் நாடகம் சொல்லிட்டா போதுமேடா ஐயப்பா. 3 மணிக்கெல்லாம் பேக தூக்கி மாட்டிக்கணும் லோ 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 தெரிஞ்சுங்க அனுப்பிடா ஐயப்பா. பாண்டிச்சேரி நாடகம் முடிஞ்ச உடனே நீ சும்மா வரமாட்டேயப்பா. உன் பையில இருக்கிற அழுக்கு துணிலாம் மாதிரி என் பையில நொந்துட்டு உன் பையன் நீ சும்மா ஏத்தர மாட்டேன் மகாராஜா. பாண்டிச்சேரியில பாட்டில் விலை கம்மின்னு அந்த பீர் பாட்டிலையும் பிராந்தி பாட்டிலையும் வாங்கி சொரின்னு வரியடா ஐயப்பா. ஐயோ அப்படி கருத்தாச்சே, கண்ணாடி பாட்டில் வாங்கினா கலகலன்னு சத்தம் வருன்னு பூரா பிளாஸ்டிக் பாட்டில வாங்கி சொருகின்னு வரியடா ஐயப்பா. ஐயோ அந்த போலீஸ் செக்கிங் கேட்டா போதுமே, இவன் கட்ட பத பதக்குமே, இவன் கட்ட பத பதக்குமே. அவன் முன்னாடி யாருன்னா போய் பின்னாடி ஒளிஞ்சுக்குவான், பின்னாடி யாருன்னா டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி போய் கோழி குஞ்சு உட்கார்ற மாரி உட்காந்துக்கிறா ஐயப்பா. உடஞ்ச பாட்டில் அதை கூட வடிகட்டி குடிப்பேடா என் ராசா. ஐயோ இந்த பஸ்ல தூக்க கல்ல பொம்பளை மேல உயிந்து உதவாங்கடா ஐயப்பா. அந்த காலை இனி வருமா ஐயப்பா? ஐயோ உன் சொந்த பந்தம் வந்து உட்காந்துக்கிது பாரு ஐயப்பா. இதுக்கப்புறம் அவங்க மகத்தை நீ எப்ப பார்க்க போறியோ? ஐயோ உதவி துடிக்குதே. நம்ம யாருன்னா ஒரு ஆன்சு வச்சிருந்தா கொடுப்போம், வாயில வைப்போம். இம்மா கத்து கத்துற எப்ப ஏந்தி நான் கேட்க போறியோ? இதுக்கப்புறம் உன்னை நான் எப்ப பார்க்க போறேனோ? ஐயோ என்ன போன ஏந்தி வந்தியா?
ஏய் வாடா, வாயில போட்டுக்கிறது வாடா.
வாயில போட்டு வேணாம். என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு வீட்டுக்காரன்.
மத்தவங்களுக்கெல்லாம்
அவங்களுக்கு கேட்டா தானே அவசரப்பட்டு இறங்கிட்டேன்.
தெய்வமே, டேய், நான் செத்துட்டு மாலை போட்டு சாப்பாட்டுல படிக்கிறேன் நீ.
ஏன் சாமியா உன்ன நீ சாவல?
நான் ஏன்டா சாக போறேன்?
நானே சும்மா இருப்பா. ஒரு சாவு செய்யற சடங்குலாம் செஞ்சுக்கிறேங்க, கொல்லி போற எல்லா வேலையும் செய்யணும். நான் சாவலடா, உயிரோட தானே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னானா உன் வாயில
ஏய் பூத்தா வச்சிட்டியே.
வச்சுட்ட
சரி விடு. அவர் தின்ன மேல பேழுவாரு, நான் துவரம் பருப்புன்னு துவரம் பருப்புன்னு தொட்டு தொட்டு. பாவி பாவி.
சொல்றப்ப கம்முன்னு இப்ப கேக்குறான்.
ஆச்சார பீட எங்கடா வந்து எங்க போயிட்டாங்க?
உட்காருங்க, பாயசம் சோத்து உட்காரு. வந்து உட்காரு.
அருவி கொட்டுதே அரங்கம்மாளே.
ரமேஷ், என்ன பாட்டு பாடு பாடு பாடு.
என்ன சாமி யாருப்பா? பாட்டு பாட்டு. கோடி அருவி கொட்டுதே அரங்கம்மாளே.
உங்க அம்மாலையா அது பாட்டு?
வேற என்ன?
உங்க அம்மால கிடையாது. கோடி அருவி கொட்டுதே உன் மேலே அப்படி பாடினா.
ஓ ஊ மேலையா? நான் உங்க அம்மாலன்னு பார்த்தேனா?
எங்க அம்மாலும் பாடுறியா?
ஐயா சொல்லு, நான் என்ன சித்துப்பா?
ஐயோ சித்தப்பான்னு சொல்ல நல்லா இல்லை. அண்ணன் தம்பி தான்.
யாரு அண்ணா?
நான் அண்ணன், நீ தம்பி.
இந்த வயசுல எனக்கு ஒரு அண்ணன்.
அப்படி சித்தப்பா ஐயோ பிடிக்கல எனக்கு.
சித்தப்பா தான் கம்முனு விடு.
நான் பாட்டுமா?
பாடு.
மலர் கொடுத்தேன்
உக்கானுக்கு பிள்ளை கொடுத்தேன்.
உனக்கு தேவை ஐயா?
என்ன சாமி நேரம் ஆகுது?
டேய், எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு உங்ககிட்ட.
நான் என்ன பண்ணுவேன்? நமக்கு தான் மாட்டுறாங்க சண்டை.
என்ன பண்றாங்க? டேய், என்ன பண்ற நீ?
இந்த எறும்புங்க வர தண்ணி என் பையில வச்சுக்கிறான்.
டேய் ஒதுரி போத்து.
நீ தாண்டா வைக்க சொன்னா.
ஒத்திரி போட்டா கூட உள்ள ஒதுங்கிறா அப்படி நம்ம நம்மனு முக்கியது. இந்த சாமியா
குடு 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 குடு.
டேய், சரி, என்ன கொண்டு வந்திருக்கிற?
முக்கடே சாரு
முக்கால் சாரி கொண்டு வந்து.
ஐயோ
அம்மா வாயில் தான் குடிக்கணும், அதுல ஏன் குடிக்க போற?
சரி விட்டா. டேய், சரி, ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வந்தாங்கன்னா எந்த கை கொடுப்பாங்க தெரியுமா?
என்ன கையில கொடுக்கணும்?
வலது கரத்தால் கொடுப்பாங்க.
அங்கதான் தப்பு பண்ற. எது கொடுத்தாலும் வலது கையால கொடுக்க கூடாது. இந்த கை இருக்குதே, காலையில இருந்து மாலை வரைக்கும் இந்த கைக்கு வேலை இருக்குது. ரொம்ப பாவப்பட்ட கை இது. ஆனா அந்த கை இருக்குதே தர்மநந்தன பொறுமைசாலியான கை. இந்த கைக்கு ஒரே வேலை தான், காலை மாலை மடமாறும் வேலை.
என்ன வேலை?
இந்த சப்பாடு சப்பாடு கண்ணமுடி இருக்கு.
டேய், யார் சப்பாரி? சப்பாரே கிடையாடா நீ. உங்க ஐயா கொடுத்து நான் இருந்துடுமா?
வள வல்ல பேசுகிற சாப்பிட்டு சாமியா.
யார் வரலன்னு பேசிக்கிறாங்க? நீ எந்த ஜாதி, எந்த குலம், எந்த கோத்திரம், எந்த வர்ணம், உங்க அப்பனு உங்க அம்மா எந்த மூலையோட பெத்து போட்டாங்களோ?
ஆஞ்சாதி நல்லதண்ணி குளம் சிவகோத்திரம் ராம்பிளாக். ஏய், எந்த மூலையில பெத்து போறாங்கன்னா பண்ணி குட்டியா நானு?
பன்னிக்குட்டியோ கண்ணுக்குட்டியோ?
என்னங்க
டேய், உன் கையால் கொடுத்து நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். கீ வை.
இந்த சாமியா டீ வச்சா மறுபடியும் எடுத்து சாப்பிடணும்.
டேய், டேய், கீ வைடா. நான் எடுத்துக்கிறேன், சாப்பிட எடுக்க மாட்டேனா?
நாய் நீ எடுத்துக்கிறியா? என் கையால குத்த வாங்க மாட்டேன்.
வாங்க மாட்டேன்.
நீ அவ்வளவு சுத்தம்.
ஆமாடா,
ஆனா உன் சுத்தத்துல சூளை போடும்.
வைடா வைடா.
சூழ நீ படாத. ஹோ, ஒதுக்கு. ரொம்ப நாட்டி.
ஏய் சாமி என்ன பண்ணுங்க?
ஏய் சாமியா தோசை சொல்றாருடா.
ஓ சாமி எனக்கு ரவா தோசை.
சாமியா எனக்கு 2 கல் தோசை, ஒட்டிக்காருக்கு 2 பொட்டை தோசை.
ஏய்
அதெல்லாம் சாப்பிடுறாரு அவரு.
அவர் சாப்பிடுறாரு, சாப்பிட்டாங்கிறாரு. என்ன
என்ன தோசை விடுறா? நான் சாப்பிட போறேன் பாரு.
வாய் மூடி மூக்குல ஊத்திக்கோ.
மூளை ஊத்தினா
ஊத்துனா போமாடா.
ஓட்டுக்குது போம்பா.
ஓட்டுக்கிட்டா உள்ள போய் இறங்கிட்டான்.
இறங்க இறங்கும்.
ஆ சரிப்பா.
சரி எப்படின்னா சாப்பிடு நீ.
டேய், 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 முக்காலி சார் கொடுத்தில்ல, மிக சுவையா இருந்தது.
எப்படி எங்க ஐயா பேஞ்சு சாமி
டேய், நீ அசுத்தம் பண்ணல, நான் சுத்தம் பண்ணிட்டேன்.
வண்டியா
மீதி வச்சிருக்கிறேன், நீ சாப்பிடு.
மீதி இருக்க நான் சாப்பிடுவா? சாமி கீ வைங்க.
பிடிப்பா, விட்றா, விட்றா, டேய், விட்றா.
ஐயா கீ வைங்க. ஏம்பா கீ வைப்பா. ஓ கீ வையா. ஓட்ட வைடா. ஊராம்தி சாரு ஒச்சக்கரை எடுத்து போடுவேன்.
ஏன் ஓ விட்டு தராண்டா?
பத்திரமா வேன்ல எடுத்து போவேன்.
சூப்பர் ஆள் நீ.
உங்க கையால குத்து நான் வாங்கணுமா? என் கை படுத்து மந்திரம் போடுறேன் இருந்தாலே நீ யாரோ என்ன ஜாதியோ என்ன குழம்போ என்ன கோத்திரமோ ஓத்தா உன்னை யார் யாரு பெத்தாலும் நாங்க எவ்வளவு சுத்தம் தெரியுமா? சாமியார் கைப்படுத்து நாம ஒரு மாதிரி மந்திரம் கொடுங்க.
போடு மந்திரத்தை.
பொருளை கொடு. சாங்கனி சங்காங்கனி மாங்கனி மங்காங்கனி பர் படார் பத் தும் வாங்.
ஏய் இது என்ன மந்திரம்?
அச்சய மந்திரம். கண்ணாயிரம் வெப்பன் சேடு.
புடி.
வா. ஓஹோ நானா நம்மகிட்டவா?
யாருக்கிட்ட
அரரா. சாமியார வாங்க.
டேய், என்ன
முக்காடி சாதியை தத்து கொடுக்கும்போது என்னை பார்த்து என்ன கேட்ட?
என்ன ஜாதின்னு கேட்டேன்.
என்னை பார்த்து என்ன ஜாதியான்னு கேட்ட? உன் ஜாதி பத்தியா தூக்கு மாட்டிக்கு தொங்குது.
தொங்குது பார், தொங்குது பார்.
இத்தாரி எங்கனா போனா யாருன்னா எங்கனா எடுத்து கொடுத்தாங்கன்னா என்ன ஜாதியான்னு கேப்பியா?
எதுவுமே கேட்க மாட்டேன்பா,
உலகத்துல ஜாதியை பத்தியே பேசக்கூடாது மச்சான்.
பேசவே மாட்டேன்.
ஏய் ஆஹா என்ன பண்ணும்?
சாமியார் கைப்பட்டு இது நம்ம சுத்தம் பண்ணி தான் எடுத்து போனோம். 5 ஐயர் விரதம் வச்சு புண்ணியாதானம் பண்ணி மெயின் ரோட்டுக்கு போனா டாரஸ் லாரி வரும்.
ஆமா ஆஹா சரி விடு.
அது டயர்களை வச்சு நசுக்கி எடுத்து அடக்கம் பண்ணிட்டோம்னா சொம்பு கொடுத்தவங்க தேடி கிடக்கட்டும்.
சுவாமி, இவர்கள் இருவரும் ஒரு விளையாட்டு கருவிகள். என்னை பொருட்டு அவர்களை மன்னித்து விடுங்க.
நாங்கள் விளையாட்டு விளையாட்டு கவுரிகள் கயிற்றுல கவுரு கட்டி கட் அவுட்ல விட்டு ஆட்டி கடங்கள்.
ஆடிக்காங்கடா.
டேய் உன்னை மன்னிச்சுட்ட போடா.
என்ன நீ பண்ணிட்டு?
ஆமாண்டா. டேய் தவறு செஞ்சிட்டு பெரியவளா பார்த்து உன்னை மன்னிக்கிற போ.
யார் சொன்ன? யார் பெரியவங்க?
நான் தான்.
நீயே சொல்லிங்கன்னா
டேய் நாரத மகாமுனிவர், நான்
இருந்து யாருக்குண்ணா?
டேய்,
நினைத்தா உன் குடும்பத்தை வேணா போ,
ஒன்றும் பண்ண முடியாது.
சாபத்தை கொடுத்து போறாரா?
வேணா போடா, நல்லா இருக்கணும் போ.
சும்மா பீலா விட்டுக்கிறான் அந்த பேசு பட்டுன்னு அடிச்சிடுவோம்.
யார் பேரா விட்டுங்கிற? சரி வேணா விடு. யாரு
நான் என் குடும்பத்தில் ஒரு மாதிரியான லூசு. நான் நாராயணான்னு இன்னொருத்தட்டு நான் பலான்னு அடிச்சிடுவேன்.
தெரியுமே, எனக்கு ஏற்கனவே தெரியும்டா.
நான் பக்கத்தில் தானே உட்காந்துங்கிற, பட்டு பட்டுன்னு வாங்குறேன்ல.
ஆமா இப்ப இல்ல, 15 வருஷமா உன்னை பார்த்து எனக்கு தெரியும். நீ கிளம்பு போ.
என்ன கிளம்புன்ற? நீ கிளம்பு.
மன்னர் வேண்டா, நீ
என்ன?
டேய் போடா.
மன்னரா? மன்னர் மன்னா, இந்த நாட்டை சுற்றி பார்க்க வந்தேன். ஆனால் மக்கள் எல்லாம் சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியா இருக்கிறார்கள். எந்தவித குறைபாடு என்பது கிடையாது. ஆனால் அரண்மனைக்கு வந்து உன் முகத்தை பார்த்து சோறாக இருக்க வேண்டிய காரணம் என்ன?
சுவாமி, அதற்கு காரணம் இருக்கு சாமி. என்ன காரணம் தெரியுமா? என்னுடைய நாட்டை நான் சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தேன். ஆனால் எங்களுக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு மழலை செல்வம் இல்லை என்றுதான் மன வருத்தத்தோடு இருக்கின்றேன்.
ஓ, உனக்கு குழந்தை பாக்கியம் என்று வருத்தத்தோடு இருக்கிறாயா?
ஆமா.
வருத்தத்தை விட குழந்தை வர பெற வேண்டும் என்றால் எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
ஏ எங்கு?
கைலகிரிக்கு சென்று வர வேண்டும்.
ஏ
அந்த உமா மகேஸ்வரை பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட வரத்தை பெற வேண்டும் தெரியுமா?
எப்பேற்பட்டவரும்?
ஐயனுடைய இடபாகத்தில் இருக்கிற சக்தி, அந்த சக்தி அம்சமாக ஒரு பெண் குழந்தை பிறக்க வேண்டும்.
ஏ ஐயன் இடபாகத்திற்கு சக்தி அம்சமாக ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று வரத்தை கேட்க வேண்டுமா? இவ்வளவுதானே? இப்போதே போகின்றேன். ஈசனை வணங்கி வாழ்த்தி வைய அனுப்புங்க.
வெற்றி உமக்கே. நாராயண், கலகத்தை துவங்கிவிட்டு இந்த கலகத்தால் என்ன நன்மை தீமை ஏற்படுகிறது பின்தொடர பார்க்கிறேன். பட்ட நிறம் அவர் திருமேனி,
அவன் செவ்விதையே பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதையே,
பச்சை நிறம் அவர் திருமேனி,
பவள நிறம் அவன் செவ்விதையே,
மஞ்சள் முகம் அவர் மேனி முகம்,
மஞ்சள் முகம் அவன் மேனி முகம்,
மஞ்சள் முகம் அவர் மேனி முகம்.
வெண்மை நிறம் அவன் திருவுள்ளம், மலர்களிலே பல நிறம் கண்டே, திருமாலவன் வடிவம் அதில் கண்டே. நாயகன் பெயரில் திருப்பாதி, நாளிலும் நாரணன் விளையாடி, நாயகன் பெயரில் திருப்பாதி, நாயகன் பெயரில் திருப்பாட்டி, ஆயர்குல பிள்ளை விளையாட்டி, பிள்ளை விளையாட்டி, அடியவர்க்கே நீ அருள் கூட்டி, மலர்களிலே பல நிறம் கண்டே, திருமாலவன் வடிவம் அதில் கண்டே.
கனகவல்லி, வாடி வாடி வாடி. ஒரு சந்தோஷமான செய்தி. என்ன செய்தி தெரியுமா? நாரதர் நம் இல்லம் வந்தார். என்ன கேட்டார் தெரியுமா? என்ன கனகவந்தா, உன் முகமானது சோர்வடைந்திருக்கிறது, காரணம் கேட்டார். சுவாமி, அதற்கு காரணம் இருக்கு சாமி. என்னுடைய நாட்டை நான் சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தேன். ஆனால் எங்களுக்கு பிறகு இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு மழலைச்செல்வம் இல்லை என்று அவரிடம் கூறினேன். அவர் என்ன கூறினார் தெரியுமா? கவலைப்பட வேண்டாம் கனகவந்தா, இப்போது ஈஸ்வரனை கோரி வரம் கேள், வரம் கொடுப்பார். ஆனால் என்ன வரம் கேட்க சொல்லியிருக்கிறார் தெரியுமா? அவர் இடபாகத்தில் இருக்கும் சக்தி நாட்டமாக ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று வரத்தை கேள், தருவார், பெற்றுக்கொள் என்று சொல்கின்றார். இப்போதே ஈசனை நோக்கி வரம் கேட்க போகின்றேன். நீ என்ன சொல்ற?
தடை என்பதே கிடையாது. சென்று வாங்க அத்தா, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரட்டுமா? போயிட்டு வரேன். வாடா வாடா வாடா.
ஐயா
ஈசனை நோக்கி வரம் கேட்கணும், அதனால பூஜைக்கு உண்டான பொருளை கொண்டு வா.
ஆமாங்க,
ஏரி வேலை பண்ணா இது ஏண்டா பாவி?
என்னங்க
ஏரி வேலை பண்ண மாதிரியா கொட்டையடா பாவி.
என்னங்க இந்த மாலை என்ன குறைப்பா?
மாலை நினைச்சியா மண்ணு நினைச்சியா?
இந்த மாலை எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமாங்க?
என்ன கஷ்டப்பட்ட?
என்ன கஷ்டப்பட்டா?
என்னடா கஷ்டப்பட்ட?
ஆனா எங்கெங்க போன எங்கேயுமே கிடைக்கலங்க. திண்டிவனம் போனா தீந்து போச்சுட்டான், வந்தவாசி வந்து வாடி போச்சுட்டான், உத்தரமேரூர் போனா உளுந்து போச்சுட்டான், அப்படியே காஞ்சிபுரம் போனா காஞ்சி போச்சுட்டான், அப்படியே அங்கிருந்து செத்து போட்டு வந்தேன்.
என்ன பாவிங்க சேத்பட்டுரா?
அங்க செய்யவே இல்லைன்ட்டான். அப்படியே ஓலூர்பேட்டை வந்தேன்.
அவ்வளவு பேட்டுடா.
ஆவலூர்பேட்டை அங்க வந்தாலும் ஆகி போச்சுட்டான். எங்க பார்த்தா மாலையே கிடைக்கல. என்ன பண்ண மாலை இல்லைனா முக்கியமா பூஜைக்கு தேவையானது மாலை.
என்ன பண்றது?
மாலை இல்லைன்னா பூஜை நடக்குமா?
ஆமா,
அதனால சைலண்ட் வர வழியில ஒரு பொணத்து மேல இருந்து தாண்டேன்.
ஏ அருவு கட்டணும், அருவு கட்டணும். ஒரு பணத்து மேல இருக்கிற மாலையை பூஜைக்கு போடலாமா?
தோகராரு இவரு ஒரு மாலை கடைக்கு போற வஞ்சிலாம் மாலை கட்டி தொங்க கொடுக்குறாங்க. இது சாமிக்கு தேவையான மாலை, சாவுக்கு தேவையான மாலை கட்டி தொங்க கொடுக்குறாங்க.
இல்ல ஏ ஏ ஏ இறந்தவன் எப்படி வருவான்டா கைத?
வாங்கறது நம்ம இருப்போம், போறது நம்ம சௌகரியம். கடை கண்ணு பூஜையை முடி இல்லைன்னா செத்துட்டு வந்து மாலையை வாங்கி போவோம். ஏங்க நம்ம கம்பெனிலேயே கொரோனாவுக்கு முன்னாடி ஒரு 5 லட்ச ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி நாலு கொரோனாவில் செத்துட்டான்னு நினைச்சோம்.
ஏ ஏ ஏ சாவலியா?
ஆனா அவன் சாவலை. ஆமாங்க, மறுபடியும் பாக்கி அடிக்க நம்ம கம்பெனில வந்து கூத்தாடிக்கிறான்.
ஏ அவன் நல்லவன்டா, உத்தமன்டா.
அப்படிப்பட்ட கம்யூனிட்டி யாரு? பேமானி யாரு?
யாரு யாரு யாரு?
பிள்ளைக்கா யாரு? பொறம்போக்கு யாரு? நீதான்.
ஏய் வா, சூடத்தை கொண்டா.
அதோ வந்துட்டேங்க.
ஏய், நான் என்ன கொண்டா சொன்ன, நீ இதை கொண்டாந்துருக்க.
சூளம்.
சூளமா கொண்டா சொன்னேன்.
நீ தானே கேட்டீங்க.
டேய் கம்நாட்டி, சூடண்டா சூடம்.
சூடனா அது முதல்ல கற்பூரம் சொல்ல வேண்டியது தானே.
கற்பூரம். அட பாவி, சூடனா கற்பூரம்னு தெரியாதா?
சூளம் தானே நம்ம யூஸ் வந்து பிடிங்கன்னு வரேன். எனக்கு எப்படி தெரியும்?
சரி சரி, போய் இப்ப கொண்டு வா.